கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் விண்ணப்ப குரலை உற்று கேட்டார். திருப்பாடல்கள் 66ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உண்மையில் கடவுள் எனக்கு செவி கொடுத்தார், என் விண்ணப்ப குரலை உற்று கேட்டார். பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு செவி கொடுப்பார். நம் விண்ணப்ப குரலை உற்று கேட்பார். நிச்சயம் அதற்கு பதில் கொடுப்பார். நாம் எவ்வளவு நாட்களாய் ஜெபித்தும் அதற்கு பதில் இல்லையே, என் ஜெபம் இன்னும் கேட்கப்படவில்லையே, கடவுள் எனக்கு பதில் கொடுப்பாரா இல்லையா என்று காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவன் நிச்சயம் பதில் கொடுப்பார். தாமதமானாலும் சோர்ந்து போகாதீர்கள். சூழ்நிலைகள் எதுவாயிருந்தாலும் நம் தேவன் சூழ்நிலைகளை காட்டிலும் பெரியவர். வழியே இல்லாத இடத்திலும் வழியை உருவாக்குபவர். அன்னாள் தேவ சமூகத்தில் அழுது ஜெபிக்கும் போது அவளின் விண்ணப்ப குரலை கேட்ட தேவன் அவளுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அவள் கண்ணீரை மாற்றினார். யார் முன்பாக குழந்தை இல்லை என்று நிந்திக்கப்பட்டாலோ அதே இடத்தில் குழந்தையை கொடுத்து அவள் தலையை நிமிர பண்ணினார். அதே இறைவன் இன்று நம் குரலுக்கும் செவி கொடுப்பார். நம் விண்ணப்பத்தையும் உற்று கேட்பார். நாம் பதில் கிடைக்கவில்லை என்று பின்வாங்கக்கூடாது. மாறாக நம் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவரை நோக்கி அல்லும் பகலும் கூப்பிடும்போது அவர் நம் குரலுக்கு நிச்சயம் பதில் கொடுப்பார். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் எந்த வேளையிலும் உம்மையே நோக்கி பார்க்க கிருபை தாரும். எங்கள் விண்ணப்ப குரலுக்கு செவி கொடுத்து எங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.